ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து அம்மாப்பேட்டை செங்குந்தர் முருகர் கோவிலில் வந்து அறுபத்து மூவர் வீதி உலா அப்படின்னு சொன்னேன். சரி, காலையில் வந்து அறுபத்து மூவருக்கும் வந்து திருமஞ்சனம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதை பார்க்குறதுக்காக காலையிலே போனேன். வழிநெடுக வந்து நம்மளைய வரவேற்கிற மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பேனரும் வச்சுருந்தாங்க. அதில் வந்து கடைசியாக ஒரு பத்து பேரோட ஃபோட்டோ வந்து என்னால் எடுக்க முடியல. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதில் நான் எடுத்திருக்கேன். இந்த பேனர் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கோவிலுக்குள்ளார போய் அந்த அறுபத்தி மூவரையும் பார்க்கலான்னு போனாக்கா அங்கே என்னென்ன அதிசயமெல்லாம் நடந்தது தெரியுமா? அவங்க பாட்டு பாட பாட நம்மளுக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து மனமுருகி பாடினாங்க. அறுபத்தி மூவருக்கும் ஒட்டுக்கா வந்து அபிஷேகமோ அலங்காரமோ பண்ணுறதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆயிரம் கண்கள் பத்தாது. இன்றைக்கி வந்து நீங்கள் அங்கே நடந்த பாடலோடு சேர்த்து அறுபத்தி மூவரையும் பார்த்து ரசிக்க போகிறீங்க. நாளைக்கு வந்து இந்த அறுபத்தி மூவருடைய வீதி உலாவையும் நீங்கள் பார்த்து ரசிக்க போகிறீங்க. ரசிக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.
மகள் நடைபுடை மலை மகள் துணையென மகிழ்வ. நட்டை மூட்டை மலை மகள் நடைபுடை மலை மகள் துணையென மகிழ்வ.
நட்டை முட்டை மந்தை மகள் நடைபுடை மலை மகள் துணை என்ன மகிழ்வ.
உடை மலை மகள் நடைபுடை மலை மகள் துணையென மகிழ்.
நடைமுடை மலை மகள் நடைமுடை மலை மகள் நடைமுடை மலை மகள் துணை என்ன மகிழ்வ.
நடைஉடை மலை மகள் நடைஉடை மலை மகள் நடைஉடை மலை மகள் துணையென மகிழ்வ.
துணையென மகிழ்வ.
வேதமோடு ஏழிசை பாடு.
வேதமோடு பூத இனப்படை நின்ற.
பூத இனப்படை நின்ற.
பூத இனப்படை நின்ற. பூத இனப்படை
நின்று. பூத இனப்படை நின்ற.
பூத இனப்படை நின்ற.
பூத இனப்படை நின்று.
பூத இனப்படை நின்ற.
பூத இன.